Krishnagiri மாவட்டம் ஓசூர் நீதிமன்ற நுழைவாயில் வழக்கறிஞர் மீது நடந்த கொடூர தாக்குதலை கண்டித்து திண்டிவனம் வழக்கறிஞர்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்ற நுழைவாயிலில் நேற்று நாராயணன், இவரது மகன் வழக்கறிஞர் கண்ணன் என்பவரை ஓசூர் நாமல்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆனந்த்குமார் என்பவர் அரிவாளால் கொடூரமாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் வழக்கறிஞர் கண்ணன் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தாக்குதல் செய்த கொடூர சம்பவத்தை கண்டித்தும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிறைவேற்ற கோரியும் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தி திண்டிவனம் பார் அசோசியேஷன் மற்றும் அட்வொகேட் அசோசியேஷன் உள்ளிட்ட இரண்டு சங்கங்கள் இணைந்து சங்க தலைவர்கள் வழக்கறிஞர்கள் சண்முகம் தயாளன் ஆகியோர் தலைமையில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து திண்டிவனம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பி சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியலால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆய்வாளர் கிருபாலட்சுமி தலைமையிலான போலீசார் வழக்கறிஞர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் விஜயன், பாங்கை சேகர், செல்வம், RRK Senthil, சக்கரவர்த்தி, அரசாங்கம் மற்றும் பொருளாளர் அருள்மணி, செயலாளர் தனபால் மற்றும் பெண் வழக்கறிஞர்கள் காயத்ரி, சௌமியா, சூர்யா உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.